Good evening friends. இன்றைக்கி நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஏன் இறங்குச்சு, சென்செக்ஸ் ஏன் இறங்குச்சு, ஏன் மார்க்கெட்டே டவுனில் முடிஞ்சுது, நாலு நாள் கெயினில் முடிஞ்சு கடைசி நாள் ஃப்ரைடே அன்றைக்கி ஏன் மார்க்கெட் கீழே வந்தது, ஏதாவது ஐடியா இருக்கா? அஞ்சு விதமான ரீசன் மார்க்கெட்டில் உலாவுது, அதனால் மார்க்கெட் இறங்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னது அந்த அஞ்சு விதமான ரீசன்ஸ் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜாக்சன் ஹோல் ஸ்பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Jackson Hole speech U S Federal Reserve chairman Jerome Powell அது வந்து சிம்போனியம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு ரீசனால் மார்க்கெட் இறங்குது அப்படின்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் வந்து யூஎஸ் டேரிஃப் டேரிஃப் சம்மந்தமான நியூஸ் இருக்குது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. அந்த ஒரு ரீசனால் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து ஒவ்வொரு ரேலிலையும் எந்த ஒரு ரேலி இந்த நாலு நாளில் எந்த ஒரு ரேலிலையுமே ப்ராஃபிட் புக்கிங்கே வரல. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டே அப்படின்றதுனால இந்த வீக்குக்கான ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்போவுமே இருக்கிற ஒரு தலைவலி எஃப்ஐஎஸ் எஃப்ஐஎஸ் எப்போவுமே செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அஞ்சு வந்து weak technical momentum. Weak technical மொமெண்டம்னா என்னன்னா, ஒவ்வொரு வாட்டியும் மார்க்கெட் வந்து மேலே போகும்போது அதால் சஸ்டைன் பண்ணவே முடியல. ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு நூறுக்கு மேலேயே அவனால் சஸ்டைன் பண்ண முடியல. ஒவ்வொரு வாட்டியும் அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் க்ளோஸ் ஆகுதே கண்டி அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூ நூறுக்கு மேலே க்ளோஸ் ஆகலை. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் மொமெண்டம் வந்து அங்கே ஸ்லோ ஆகுது. அப்புறம் கடைசியாக முக்கியமானது செக்டோரியல் வீக்னஸ். செக்டோரியல் வீக்னஸ்னால் நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இப்போ இருக்கிற ஐடி ஐடி இன்னொன்று வந்து ஃபினான்ஸ் செக்டர். இந்த ரெண்டு செக்டார் வந்து வீக்னஸாக இருக்குது கண்டினியூஸாக. இந்த இப்போ நான் சொன்ன இந்த ரீசனால் தான் மார்க்கெட் இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் இறங்கி போச்சு. மார்க்கெட் இறங்கி போனதுக்கான ரீசன் வந்து நம்மலாம் போய் தேடி பார்த்தா இதுதான் மெயின் நியூஸாக இருக்குது. ஸோ எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, யூடியூப்பில் இந்த ரீசனை தான் சொல்லுவாங்க, இந்த ஆறு ரீசன்.
இந்த ஆறு ரீசனும் நம்ம உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. மார்க்கெட் இறங்கி போச்சு, இன்றைக்கான டே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, ஸோ அதுக்கு இது ரீசனாக இருக்குன்ட்டு எல்லாமே அதை நம்ம ஃபாலோ பண்ணி பிலீவ் பண்ணுவோம். கரெக்டுங்களா? இந்த ஜாக்சன் ஹோல் வந்து நமக்கே கிடையாது. இது ஆக்சுவலி அந்த in increase rate cut increase பண்ணுறதா பண்ண மாட்டாங்களா அப்படின்றது அது அமெரிக்கன்ஸ்க்கு. அதை நினச்சி நம்ம இங்கே பயந்து இறங்குறோம் அப்படின்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீசன் எல்லாம் பார்த்து தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் இண்டெக்ஸ் எல்லாம் இறங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சொன்ன இந்த ஆறு ரீசனுமே நம்ம ஒரு ஒரு லாஜிக்காக திங்க் பண்ணி பார்த்தா இதனால் மார்க்கெட் இறங்கியிருக்குமா, இதுதான் மெயின் திங்க் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு ரெண்டு மட்டும்தான் உண்மையான ரீசனாக இருக்கும். மெயின் வந்து எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக செல்லிங்லேயே இருக்கிறாங்க. அவங்க செல்லிங்கிலிருந்து மார்க்கெட் ஏறிச்சு இந்த நாலு நாளுமே, இன்றைக்கி மொத்தமாக இறக்கி விட்டாங்க. அது ஒரு மெயின் திங். இது கண்டிப்பாக முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஐடி செக்டாரும் ஃபினான்ஸ் செக்டாரும் வீக்காகவே இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸும் ஏறுது, எல்லா செக்டாரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் ஏறுது. ஆனால் இந்த ஃபினான்ஸும் ஐடியும் செக்டார் மட்டும் ஏறவே இல்லை. இது இது வேலிடான ஒரு ரீசன் மார்க்கெட் இறங்குறதுக்கு. ரெண்டாவது மூணாவது வேலிடான ரீசன் என்னன்னா, இந்த இன்னையோட மார்க்கெட் முடியுது இந்த வீக்கு. இப்போ மார்க்கெட் வந்து ஒரு கிராஜுவலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்குது. இந்த மற்ற சொன்ன இம்பேக்ட் எல்லாம் மண்டே ஏதாவது நடந்துருமோ அப்படின்றதுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. இந்த மூணு மட்டும்தான் வேலிட் ரீசனாக இருக்கும். மற்ற மூணு அது வந்து இன் ஃப்யூச்சர் நடக்க போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அதை பேஸ் பண்ணி பயந்து இறங்குதுன்னெலாம் சொல்கிறது அது மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இறங்குதுன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுவும் அது நமக்கான இது கூட கிடையாது. நமக்கு டேரிஃப் இம்பேக்ட் ஆக போகிறது இருபத்தி ஏழாந்தேதி கம்மிங் வெனஸ்டே. அப்புறம் இந்த ஃபெட் சேர்மன் அவரோட இது வந்து அது வந்து என்னைக்கு க்ளோஸ் ஆகுது, அந்த ஜாக்சன் ஹோல் சப்மிட்டு அது வந்து இன்றைக்கி இன்றைக்கோ நாளைக்கோ க்ளோஸ் ஆகுது. இதுதான் இருக்கக்கூடிய வரக்கூடிய நிகழ்ச்சி. இதுக்காக இறங்குது அப்படின்னு சொல்கிறது மேஜராக என்னால் நம்ப முடியல. இருக்கிற இந்த மூணு திங்ஸ் தான்: எஃப்ஐஐ செல்லிங், வீக்கான sector I T and finance, profit booking. இந்த மூணால் தான் மார்க்கெட் இன்றைக்கி இறங்குச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். உடனே எல்லாரும் யூஎஸ் யூஎஸ் மார்க்கெட்டை நோக்கி ஓட்டுவாங்க. ஏதாவது பழைய நியூஸ் ஏதாவது இருந்தால் இதால் தான் நீங்கள் மார்க்கெட் இறங்குச்சின்னுவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க என்ன என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் ஓ அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நம்புவாங்க. ஆனால் விஷயமே இந்த மூணே மூணு மெயின் ரீசனால் தான் மார்க்கெட் இறங்குச்சு.
இதுதான் இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டி இறங்குறதுக்கான மெயின் ரீசன். கம்மிங் மண்டே எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு இன்றைக்கி நைட்டு யூஎஸ் மார்க்கெட் எப்படி முடியுதோ அதை பொறுத்து கம்மிங் மண்டே நமக்கு கேப் அப்பா கேப் டவுனா அப்படின்றது தெரியும். நம்ம சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி ஃபிஃப் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இதை தான் உங்ககிட்ட நான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி ஏன் நிஃப்டி ஃபிஃப்டின்லேருந்து எல்லா இண்டெக்ஸும் இறங்குச்சு, மெயின் ரீசன் என்ன? இந்த மெயின் ரீசனில் நான் சொன்ன இந்த மூணு தான் முக்கிய முக்கியமான செய்திகள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாம் வேறு ஒரு ஆடியோவில். நன்றி, வணக்கம்.